நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு 233வது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இரண்டு நண்பர்கள் இரவு நேரத்துல குற்றாலத்துக்கு போய் குளிச்சு முடிச்சுட்டு அவங்களுடைய டூ வீலர்ல ரிட்டன் வீடு திரும்பி வரும் வழியில ஒரு காட்டு வழி பாதையை சூஸ் பண்ணி வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் சொன்ன ஒரு காரணத்தினால அந்த நண்பர் வண்டியை நிப்பாட்டி சீக்கிரம் போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. போனவர் வரவே இல்லை, ஆளவே காணும். என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி பதறி போய் திரும்ப அவர் ரெஸ்ட் ரூம் போன இடத்துக்கு தேடி போன இடத்துல அவர் கண்ட ஒரு அதிபயங்கர காட்சியை தாங்க நாம வந்து இன்னைக்கு 233வது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க, நீங்கள் புது பார்வையாளர் அப்படின்னா மறக்காமல் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவமானது குற்றாலத்தில் இருந்து சரியாக ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் செல்வமுருகன் மற்றும் மணிகண்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய 22, 23 வயது இருக்கக்கூடிய இரண்டு நண்பர்கள் கொத்தனார் வேலை பார்க்குறாங்க. சனிக்கிழமை மாலை நேரத்தில் சம்பளமெல்லாம் வாங்கிட்டு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சரியாக அவங்க கிராமத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தான் kutralam அப்படிங்கக்கூடிய காரணத்தினால தன்னுடைய டூ வீலரில் ரெண்டு பேரும் அந்த இரவு நேரத்தில் குற்றாலத்துக்கு போயிட்டு ரிட்டன் வந்து கொஞ்சம் அதிகாலை நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட்டு தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பிளான் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 2019 அந்த காலகட்டங்களில் குற்றால சீசன் டயத்தில் ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க. இரவு நேரத்தில் ஒரு 8:30 மணி அளவில் தாங்க கிளம்பி போகிறாங்க. அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், கூட்டங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நாம் போய் குளிச்சுட்டு சாமத்து வேலையில் வீட்டு திரும்பி வந்துட்டோம்னா அதிகாலை நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துடலாம்னு சொல்லி தான் பிளான் பண்ணி போகிறாங்க. அப்படி நேராக அவங்க போனவங்க வந்து சரியாக ஒரு 9:30 10 மணி அளவில் குற்றாலத்துக்கும் போயிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஃபால்ஸ்லேயும் நல்லா சுற்றி அடித்து குளிச்சுட்டு அங்கே வந்து ஒரு சில கடைகளில் வந்து சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கிறாங்க. மணியும் வந்து 1:30 2 மணி அளவில் வந்துடுதுங்க. அப்படி அந்த நள்ளிரவு நேரத்திற்கு அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, சரி நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அப்போ தான் நம்ம இன்னும் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் விடியதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க அவங்க அந்த முடிவெடுக்கிறாங்க.
செல்வமுருகன் அவருடைய டூ வீலரில் தான் மணிகண்டன் வந்திருக்கிறாரு. செல்வமுருகன் தான் வண்டி ஓட்டுறாங்க. இப்போ பின்னாடி வந்து மணிகண்டன் உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனால் இரண்டு பேருமே வந்து சரக்கு அடிச்சிருக்கக்கூடிய காரணத்தினால மெயினில் போகும்போது எப்படியாவது போலீஸ் இந்த பேட்ரோலர் வண்டி ஏதாவது பிடிச்சிருச்சு அப்படின்னா ஏதாவது ஃபைன் போடுவாங்க, கேஸ் போடுவாங்க அப்படின்ட்டு ஷார்ட்கட் பாதையில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. ஷார்ட்கட் பாதை அப்படின்னாலே இவங்க கிராமத்துக்கு வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் குறையும். ஆனால் இருந்தாலும் அது ஒரு காட்டுவழி சாலை மாதிரி இருக்குங்க. அந்த காட்டுவழி சாலையில் அங்கங்கே ஒரு சில குடும்பங்கள் வீடுகளெல்லாம் இருக்குது. எப்படியாவது அந்த பாதையில் போயிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து போலீஸ் தொந்தரவு இல்லாமல் நம்ம வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு தான் இவங்க கிளம்பி போகிறாங்க. சரியாக ஒரு 12-13 கிலோமீட்டர் தொலைவும் வந்து குற்றாலத்தில் இருந்து நெருங்கி வந்துட்டாங்க. மேற்கொண்டு வந்து இவங்க வந்து ஒரு 15 அந்த கிலோமீட்டர் தொலைவில் வந்து அவங்க கிராமத்துக்கே போயிடலாம் சரின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கும்போது மணிகண்டன் அவருக்கு வந்து கொஞ்சம் வந்து ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாருங்க. அதாவது கொஞ்சம் வயிற்ற பிரட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய காரணத்தினால பாத்ரூம் போகணுப்பா அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துக்கு சொல்றாரு. சரி, ஏற்கனவே இது மழை சீசன் டைம் தான், ஏதாவது தண்ணி இன்னி அங்கங்கே தேங்கி கிடக்கும், இரு ஒரு அவுட்ரு பகுதியில் வந்து நுப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. ஒரு சின்ன கிராமத்தை கழிச்சதுக்கப்புறம் ஒரு அவுட்ரு பகுதியில் வந்து நுப்பாட்டின உடனே ஒரு பாதை ஒன்று போகுது. அந்த சைடில் இறங்கி மணிகண்டன் வந்து பாத்ரூம் போயிருக்கிறாரு. போனவர் வந்து ஒரு 10 நிமிடம் ஆகுது, வரவே இல்லை. சரி இருந்துட்டு வரட்டும், கொஞ்சம் ஃப்ரீயாக வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் காத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் போனவர் போனவர் தான், வரவே இல்லை. காமன் நேரம் ஆகுது, 20 நிமிஷம் ஆகுது. என்னடா இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மணிகண்டா மணிகண்டா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு கையில் உள்ள டார்ச் லைட், அதாவது மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டார்ச் லைட்டை ஆன் பண்ணிட்டு அந்த பாதையை நோக்கி போறாரு. அந்த பாதையை நோக்கி போகும்போது மணிகண்டன் பெயரை சொல்லி கூட்டுக்கிட்டே தான் போறாரு. ஆனால் மணிகண்டன் இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, எதிர்ப்பதில் எதுவுமே வரவே கிடையாது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போய் ஒரு இடத்துக்கு பர்டிகுலர் இடத்துக்கிட்ட நிற்கும் போது வந்து ஒரு நபர் தலையில துண்டு போட்டு முக்காடு போட்டு மூடுன மாதிரி பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு, யார் தம்பி நீ இங்கே நிற்கிற அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. திரும்பி பார்த்த இவர் பதறி போயிட்டாருங்க. யாரு? செல்வமுருகன். காரணம் என்னன்னா, அறிமுகம் இல்லாத இந்த ஊருக்குள்ள நட்ட நடு ராத்திரி வேளையில ஒரு நபர் முக்காடு ஓட்டுக்கிட்டு தெரியாத நபர் வந்து பேச்சு கொடுக்கும்போது பார்த்ததும் பதறி போயிட்டாரு. அதற்கப்புறம் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு, ஒண்ணுமில்ல அண்ணாச்சி, என் நண்பரும் நானும் வந்து kutralam போய் குளிச்சுட்டு வீடு திரும்பி போறோம், போற பாதையில பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு சொன்னான், அதனாலதான் நுப்பாட்டினேன் என்னாச்சு அப்படிங்கும்போது, இந்த இடத்துலலாம் நிற்கக்கூடாதுப்பா, ரொம்ப நேரம் இடத்த காலி பண்ணி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் வாட்டு போறாரு. அண்ணாச்சி என் ஃப்ரெண்டை பார்த்தீங்களா அப்படிங்கும்போது திரும்பி பார்த்த அவரு, உன் ஃப்ரெண்டா உள்ள எங்கிட்டாவது இருப்பான், போய் தேடிப்பாரு, அவன் கிடைச்சா கூட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மர்மமாக ஒரு குரல் தோணியில வந்து பேசிட்டு அவர் போறாரு. பதட்டத்தோடு அவர் போகக்கூடிய பாதையை பார்த்துட்டு தன் ஃப்ரெண்டு எங்கே நிற்காரான்னு சொல்லிட்டு செல்வமுருகன் அப்படியே சுத்தி முத்தி பார்க்கும்போது பின்னாடி ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு. மறுபடி திரும்பி பார்க்கும்போது வண்டி சாஞ்சிருச்சு. ஆனா இருந்தாலும் அந்த பேச்சு கொடுத்துட்டு போன நபரை காணும். என்னடா இது சம்மந்தம்லாம் வண்டி சாயுது அப்படின்ட்டு விறுவிறுன்னு போய் வண்டியை நிமித்துட்டு அதற்கப்புறம் வந்து அப்படியே அந்த நபர் நடந்து போன பாதையை பார்க்குறாரு. அந்த நபர் எங்குமே இல்லை. என்னடா இது வித்தியாசமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையில இருக்கக்கூடிய டார்ச் லைட்டை அடிச்சுக்கிட்டு மறுபடி வந்து மணிகண்டா அப்படின்னு சொல்லிட்டு நண்பருடைய பேரை சொல்லிட்டு அந்த பாதையிலே போறாரு. அந்த பாதையிலே நடந்து போகும்போது கொஞ்சம் வேடிகள் கொஞ்சம் அண்டி போய் தான் கிடக்குது. சரியான பாதை ஓரளவுக்கு நல்ல பாதையாக தான் இருக்குதுங்க.
அந்த பாதையில நண்பருடைய பேரை சொல்லிக்கிட்டு உள்ள போகும்போது ஒரு பெரிய ஒரு பாழடைஞ்ச ஒரு வீடு மாதிரி இருக்குதுங்க. கொஞ்சம் நீளமான வீடு, கொஞ்சம் ஓட்டு வீடு மாதிரி தான் இருக்குது. ஆனா பெரிய வீடா தெரியுது. அந்த பழைய காலத்து வீடு கிட்ட போய் நின்றுட்டு மணி மணி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தி முத்தி பாக்குறாரு. அந்த ஒத்த வீடு மட்டும்தாங்க அங்க இருக்குது. அந்த வீட்டுல இருந்து சரியாக ஒரு 50 மீட்டர் 100 மீட்டர் தள்ளி போனாதான் வீடுகளே ஆரம்பிக்குது, கிராமமே ஆரம்பிக்குது. சரி, இது கிராமத்தை அவுட்ரு வீடா இருக்கும் போல தெரியுது, இங்கிட்டு கிண்டு இங்கிட்டு வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தி முத்தி தேடும்போது அந்த கேட்டு கதவு பக்கம் அடிச்சு பார்க்கும்போது கேட்டு வந்து லேசா திறந்திருக்குது. அந்த வீட்டு கதவும் கொஞ்சம் திறந்த மாதிரி இருக்குது. ஒருவேளை உள்ள கண்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு யோசனை. ஆனா இருந்தாலும் இந்நேரத்துக்கு எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள அவன் போக போறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் இல்லாத வீடா தெரியுது, நம்ம வாட்டுக்கு உள்ள போகலாமா, போய் பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையிலே நின்று வெளியில நின்னுக்கிட்டே மணிகண்டா மணி அப்படின்னு சொல்லிட்டே கூட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா எந்த ஒரு பதிலுமே இல்லை. உள்ள வந்து ஏதோ சத்தம் கேட்குது, உருட்டுறது போல சத்தமெல்லாம் கேட்குது. ஒருவேளை இவன் தான் உள்ள இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தி முத்தி அந்த ஏரியாவே அடிச்சு பார்க்குறாரு. ஃபுல்லா வந்து அங்கங்கே வேலிக்காடுகளா இருக்குது. இந்த வீட்டுக்கு வரக்கூடிய அந்த 4-5 அடி பாதை மட்டும்தாங்க இருக்குது. சரி, நம்ம உள்ள போகலாமா, பின்னாடி யாரும் இல்லை, சரி நம்ம உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அந்த வீட்டுக்குள்ள அப்படியே அடி எடுத்து போறாரு. அப்படி போகும்போது உள்ள ஹாலுக்குள்ள போறாருங்க. உள்ள ஹாலுக்குள்ள போகும்போது யாருமே கிடையாது. ஹாலுக்குள்ள சுத்தி அடிச்சு பார்க்குறாரு. அடுத்து ஒரு சின்ன ரூம் இருக்கிறது போல இருக்குது. அந்த ரூமுக்கிட்ட அப்படியே போறாருங்க. உள்ள போகும்போது நட்ட நடு ரூமுக்குள்ள வந்து அப்படியே வந்து அவங்க நண்பர் அந்த மணிகண்டன் வந்து தலையை கீழே ஓட்டு தொங்க போட்ட மாதிரி கையை கீழே ஊனிட்டு உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்குது. உடனடியாக மணி மணி அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கொடுக்குறாருங்க. அப்படி பேச்சு கொடுக்கும்போது வந்து மணிகண்டன் சிரிச்சுக்கிட்டு டக்குன்னு தலையை தூக்கி சாச்சுக்கிட்டு அப்படியே ஒரு வித்தியாசமா பாக்குறாரு. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, இங்க உனக்கு என்னடா வேலை, இங்க வந்து நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கொடுக்குறாருங்க. எந்த ஒரு வார்த்தையும் பேசாத அந்த மணி அவர் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாருங்க. மேற்கொண்டு அந்த ரூம்குள்ள ஏதோ கண்ட மணிக்கு சத்தமெல்லாம் கேட்குது. அப்படியே ரூம்குள்ள டார்ச் லைட்டை அடிச்சு பார்க்கும்போது ஒரு மூலையில ஏதோ கருகருன்னு ஒரு உருவம் நிற்பது போல இருக்குது. பார்த்த உடனே பதறிக்கிட்டு ஃப்ரெண்டை வாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஆனா ஃப்ரெண்டு வரவே மாட்டேங்கிறாரு. தலையை சாச்சு சாச்சு செல்வமுருகனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு தாங்க இருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே இப்படியே தன் ஃப்ரெண்டை விட்டுட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வாங்க வாங்கன்னு சொல்லி சத்தம் கொடுத்துக்கிட்டே என்ன பண்றாரு, ஃப்ரெண்டை நோக்கி நெருங்கி போறாரு. ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமா, ஆனா இவரை தாக்கெல்லாம் செய்யலைங்க, ஆனா சிரிச்சுக்கிட்டே கொஞ்சம் வித்தியாசமா பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்து பயம் இருந்தாலும் தன் ஃப்ரெண்டை எப்படியாவது கூட்டு போயிடணும்ட்டு மல்லு கட்டி சட்டையை அந்த டிஷர்ட்டை பிடிச்சிக்கிட்டு அப்படியே இழுத்துக்கிட்டு வெளியில கூட்டு வந்திருக்கிறாருங்க. மல்லு கட்டி அந்த வீட்டை விட்டு வெளியிலேயும் வந்துட்டாங்க. வேக வேகமா ஒரு பதட்டத்தோடு மணிகண்டனுடைய டிஷர்ட்டை பிடிச்சிக்கிட்டு அப்படியே இழுத்துக்கிட்டே வராருங்க வண்டியை நோக்கி செல்வமுருகன். அப்படி வரக்கூடிய வழிபாதையில மணிகண்டன் வந்து ஒரு அஸ்கி வாய்ஸ்ல அவருக்கு அவரே ஏதோ புலம்பிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அந்த வீட்டை நோக்கியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாருங்க. கூட கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு செல்வமுருகனுக்கு. நேராக வண்டிக்கிட்ட வந்த உடனே வந்து வண்டியில ஏறுடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிஷர்ட்டை பிடிச்சிக்கிட்டே, மணிகண்டனுடைய டிஷர்ட்டை பிடிச்சிக்கிட்டே அவர் வண்டியில ஏறிட்டாரு. பின்னாடி ஏறுறா, முத வீட்டுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஏத்துறாருங்க. ஆனா இருந்தாலும் இவர் ஏறவே மாட்டேங்கிறாரு. மல்லு கட்டி ஒரு வழியா ஏத்தியாச்சு. ஏத்திக்கிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பும் போது இவர் ஒரு விஷயத்த நோட் பண்றாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வண்டி கிளம்புனதுக்கு அப்புறம் அந்த சைடு மிரர்ல வந்து ஃப்ரெண்டு ஒழுங்கா உட்கார்ந்துருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஏற்கனவே அந்த வழிபாதையில வந்து பாதையை சொல்லி காமிச்சார்ல ஒரு ஆள் முக்காடு ஓட்டுக்கிட்டு அந்த ஆள் அந்த இடத்துல நிற்பது போல இருக்குது. பதட்டத்தோடு வேக வேகமா வண்டியை முறுக்கிக்கிட்டு நேராக கிராமத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா போகும்போதெல்லாம் வந்து இவர் அப்படியே ஒழுகி கீழே ஒழுகுற மாதிரி பின்னாடி வந்து சரியா பிடிச்சே உட்கார மாட்டேங்கிறாரு. அவருக்கு அவரே வழிபாதை ஃபுல்லா வந்து ஏதோ பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அப்படியே வழுகி வழுகி தான் போறாருங்க. அப்படியே ஒரு வழியா அணை கட்டி எப்படியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மணி அளவுல வந்து அவங்க கிராமத்தை வந்து ரீச் ஆகுறாங்க. அப்படி கிராமத்தை ரீச் பண்ண உடனே வந்து கீழே இறங்குடா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாரு. வரும் வழிபாதையில வந்து செல்வமுருகன் மணிகண்டன்ட்ட எந்த ஒரு பேச்சும் கொடுக்கல. இப்பதான் கீழே இறங்குடான்னு சொல்லி அதட்டிக்கிட்டு எதுக்குடா அங்க போனா அப்படிங்கும்போது வந்து அப்படியே தலையை அப்படி டக்குன்னு அப்படி மேலே அப்படி தூக்கி பார்த்துட்டு, அவ்வளோ நேரம் தலையை கீழே தொங்க போட்டுக்கிட்டு இருந்த அவரு அப்படியே டக்குன்னு தலையை அப்படி தூக்கி பார்த்துக்கிட்டு எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே நேராக அவர் வீட்டை நோக்கி போயிட்டாருங்க. வீட்டு கதவையும் தட்டுறாரு. கதவை தட்டும்போது இந்த பாதையில இங்கிட்டு நின்றுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இங்கே வாடா மணி, இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாலும் மணிகண்டன் வரவே இல்லை. வீட்டு கதவை தட்டினதுக்கு அப்புறம் அவங்க அம்மா கதவை திறந்துருக்காங்க. நேராக வீட்டுக்குள்ளே போனவர் தான், என்னப்பா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா செல்வமுருகனை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. சரிம்மா பார்த்து போயிட்டு வந்துட்டோம், அவனை பார்த்துக்கோங்க, நான் காலையில் வரேன்னு சொல்லிட்டு தனக்கு என்ன நடந்தது, அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அப்படியே செல்வமுருகன் வந்து ஒரு பதட்டத்தோடய அவருடைய வீட்டுக்கு போய் படுத்து தூங்கவும் செய்கிறாரு. தூக்கம் வருமா, தூக்கம் வரவும் இல்லை. ஆனால் விடிய விடிய அதே நினப்பிலே தான் இருக்கிறாரு. இவங்க வந்ததே அதிகாலையில் ஒரு 4 மணிக்கிட்ட தான். சரியாக காலையில ஒரு 7 மணிக்கு விடிஞ்ச உடனே அந்த ஞாயிற்றுக்கிழமை பொழுது நேரா மணிகண்டனை தான் பார்க்கறதுக்காக செல்வமுருகன் போறாரு. அப்படி போகும்போது மணிகண்டனுடைய அம்மா வந்து கண்ட மணிக்கு செல்வமுருகனை பிடிச்சி திட்டுறாருங்க. காரணம் என்னன்னா, மணிகண்டனுக்கு வந்து ஒரு தங்கச்சி இருக்குது. விடிய விடிய அதுவும் பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ள தூங்கவே இல்லைங்க. அவங்க அம்மாவும் அவங்களும் வந்து ஒரு ஓரமா போய் உட்காந்துட்டாங்க. காரணம் என்னன்னா, வீட்டுக்குள்ள போன மணிகண்டன் வந்து ஒரு மூலையில போய் அப்படியே உட்காந்துக்கிட்டு அவருக்கு அவரே சிரிச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு. அப்படி அந்நேரத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாத அவங்க அம்மா வந்து திருநீர் எடுத்துட்டு ஏதோ பார்த்து பயந்துட்டானோ அப்படின்ட்டு பக்கத்துல நெருங்கி போனா கிட்டத்திலே விட மாட்டேங்கிறாராங்க. ஒரு மாதிரி அட்டாக் பண்ற மாதிரியே போறாராம். இதை பார்த்து பதறி போய் தான் அவங்க தங்கச்சியும் சரி அந்த மணிகண்டனுடைய அம்மாவும் வந்து விடிய விடிய தூங்கவே இல்லை. பக்கத்து வீட்டுல யாருக்கும் வந்து கூப்பிட்டு உதவியும் கேட்கல. ஏன்னா வாலிப பையனா இருக்கிறானே, ஏதாவது ஊருக்குள்ள ஒரு மாதிரி பேசுவாங்களே, இது கிராமமாச்சு அப்படின்ட்டு அப்படியே ஒரு இதை பதட்டத்தோட இருந்திருக்கிறாங்க. என்ன செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இப்ப வந்து செல்வமுருகன் வீட்டுக்குள்ள வந்துட்டாரு. செல்வமுருகன் வந்த உடனே போய் பார்க்கிறாரு. பார்க்கும்போது அதே இடத்துலதான் மணிகண்டன் மூலையிலேயே உட்கார்ந்துருக்கிறாரு. லைட்டை போட விட மாட்டேங்கிறாராம். கதவை பூட்டு பூட்டுங்கிறாராம். லைட்டை போட்டா லைட்டு வெளிச்சம் வந்து அவருக்கு கண் கூசுத மாதிரி கத்துறாராங்க. அந்த ஒரு காரணத்தினால வெளியில சத்தம் கேட்டா அசிங்கமே அப்படின்னு சொல்லிட்டு விடிய விடிய லைட்டும் போடவும் இல்லை. காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து காத்தாடி லைட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ண சொல்லிடுறாங்க. அப்படியே அமைதியா அந்த மூலையிலே ஒண்டி போயிருக்கிறாரு. பக்கத்துல போற செல்வமுருகனையும் வந்து அப்படியே ஒரு மாதிரி வந்து அப்படியே ஏறெடுத்து பார்க்கிறாரு. அந்த பார்வையே செல்வமுருகனுக்கு ஒரு பயத்தை கொடுத்துருக்குது. உடனடியா செல்வமுருகன் கூப்பிட்டு மணிகண்டனுடைய அம்மா கேட்கறாங்க, எங்கப்பா போயிருந்தீங்க, என்னப்பா நடந்துச்சு அப்படிங்கும்போது வந்து முந்தின நாள் நைட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் இந்த மாதிரி kutralam போயிட்டு திரும்ப வர வழியில இந்த மாதிரி பாத்ரூம் போகணும்னு சொல்லி சொன்னா நானும் வண்டியை நிப்பாட்டினேன், இப்படி இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லும்போது அவங்க அம்மாவுக்கே தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து மணிகண்டன் வந்து அப்படியே ஆணு ஒரு மாதிரியே அப்படியே உத்து பார்க்குறாராம் செல்வமுருகனையும் அந்த மணிகண்டனுடைய அம்மாவை மணிகண்டனே அப்படியே பார்க்குறாருங்க. இதை பார்க்கும்போது கூட கொஞ்சம் பதற ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. மணிகண்டனுடைய அப்பா வந்து கேரளாவில் வந்து வேலை பார்க்குறாராங்க. அந்த ஒரு காரணத்தினால இப்போ நாங்கள் உதவிக்கு என்னப்பா செய்ய, அக்கம் பக்கத்துக்கு தெரிஞ்சு அசிங்கமாயிருமாப்பா அப்படிங்கும்போது வந்து ஒரு நிமிஷம் இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு செல்வமுருகன் அவங்க தாய் மாமாவுக்கு வந்து போன் அடிக்கிறாரு. அவங்க தாய் மாமா வந்து சுடலமாடன் கோயில் பூசாரியாக இருக்கிறாருங்க. அந்த ஒரு காரணத்தினால மாமாட்ட கேட்டோம்னா ஏதாவது உதவி கிடைக்கும்ட்டு, மாமா இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்தோம், இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சுன்னு நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க மாமாட்டையும் சொல்கிறாங்க. சொல்லும்போது அப்படியே மூளையில் அப்படியே அண்டிக்கிட்டு ஒரு மாதிரி முணங்கிக்கிட்டே உட்காந்துக்கிட்டே இருக்கிறாருங்க மணிகண்டன். சரிப்பா நான் அந்த வாரம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பக்கத்தூரை சார்ந்த ஒரு நபராக இருக்கிறாங்க. யார்? செல்வமுருகனுடைய தாய் மாமா. உடனடியாக அவரும் வந்துட்டார். வந்த உடனே இந்த பையனை பார்க்குறாரு. பார்த்த உடனேயுமே இவனுக்கு ஏதோ காத்து கருப்பு பிடிச்சிருக்குதுப்பா, இவனை வந்து இங்கே வச்சுலாம் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம சுடலமாடன் கோயிலுக்கு தூக்கிட்டு போனால் தான் சரியாக வரும், இவனை எப்படியா தூக்கிட்டு போயிடலாமா அப்படிங்கும்போது வந்து கிட்டத்திலே போக விட மாட்டேங்கிறாரு. ஆனால் இருந்தாலும் வந்து அந்த செல்வமுருகனுடைய தாய் மாமா இது மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துருக்கிறாரு. அவருக்கு கொஞ்சம் அனுபவங்களும் இருக்குது. மேற்கொண்டு வந்து அவர் கொஞ்சம் தாட்டிக்கமான ஆளாக இருக்கக்கூடிய காரணத்தினால மல்லு கட்டி அணைச்சு பிறக்கி தாங்க கூட்டிட்டு போறாங்க. வெளியில வரவே மாட்டோம்னா வர மல்லு கட்டி அணைச்சு ஒரு டூ வீலர்ல ஒரு எக்ஸல்ல வச்சுக்கிட்டு பின்னாடி செல்வமுருகன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த மாமா தான் வண்டி ஓட்டுறாரு. செல்வமுருகனுடைய மாமா நேராக கோயிலுக்கு போறோம், நீங்க கோயிலுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு அந்த மணிகண்டனுடைய அம்மாட்டையும் தங்கச்சிட்டையும் சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. அக்கம் பக்கத்து நபர்கள் எல்லாமே என்ன இப்படி கூட்டு போறாங்க, என்ன ஏது அப்படிங்கும்போது இல்ல காய்ச்சல் உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி அங்கே ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு அதற்கப்புறம் இவங்களும் அந்த நேரத்துக்கு ஒரு ஆட்டோவை பிடிச்சிக்கிட்டு நேராக கிட்டத்தட்ட ஒரு 3.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த சுடலமாடன் கோயிலுக்கு வந்து அப்படியே கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது வந்து அப்படியே படாத பாடுபடுத்தி இருக்கிறாருங்க யார்? மணிகண்டன். ஒரு வழியாக கோயிலுக்குள்ள கூட்டு போன உடனே வந்து சக பூசாரிகள் 2 பேர் இருக்கிறாங்க. அங்க நிறைய சாமி சிலைகள் எல்லாம் இருக்குது. நிறைய சாமி இருக்கக்கூடிய காரணத்தினால ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு பூசாரி இருக்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து என்னப்பா என்ன சமாச்சாரம் அப்படிங்கும்போது இந்த பையனுக்கு ஏதோ காத்து கருப்பு பிடிச்ச மாதிரி இருக்குது, இந்த பையனை விட்டுறாதீங்க, பிடிச்சிருங்க, நான் பூசைக்கான சாமான் பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வமுருகனும் அவங்க தாய்மாமா அந்த பூசாரியும் 2 பேரும் தாங்க பக்கத்தூர்ல போய் அந்த பூஜைக்கான எல்லா பொருட்களையும் வாங்கிக்கிட்டு நேராக கோயிலுக்கு வந்து ஒரு 11:30 12 மணி அளவுல வந்து உச்சிகால் பூசை மாதிரி அந்த சுடலை ஈசனுக்கு வந்து படையல் வச்சு அந்த சாமியை வர வைக்கிறாங்க. அப்படி பூஜைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் போதே மணிகண்டனுடைய அம்மாவும் தங்கச்சியும் வந்துட்டாங்க. வந்து பயந்துகிட்டு ஒரு ஓரமாவே இருக்கிறாங்க. ஆளும் பேரும் வந்து மணிகண்டனை பிடிச்சி வச்சுதான் இருக்கிறாங்க. மணிகண்டன் வந்து திமிரிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது வந்து அந்த பூசைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போதே சாமி அருள் வந்து இறங்குது. யார் உடம்புல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செல்வமுருகன் அவங்களுடைய தாய் மாமா அந்த பூசாரி உடம்புல தான் சாமி அருள் வந்து இறங்குது.
ஆக்ரோஷமா ஒரு கம்பு மாதிரி, ஒரு வேல்கம்பு மாதிரி இருக்குது அந்த சுடலை ஈசனுக்கு. அந்த கம்பை தூக்கிக்கிட்டு உட்காரே அப்படின்னு சொல்லும் போது வந்து அப்படியே ஒரு மாதிரி அப்படியே பம்முதாங்க. யாரு மணிகண்டன் வந்து பம்முதாராம். ரெண்டு பேரும் கையெடுங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த ரெண்டு பூசாரி விட்டுட்டாங்க. இப்ப ஆடு உன் ஆட்டத்தை காட்டு பார்ப்போம் அப்படிங்கும் போது வந்து அப்படியே அடங்கி போய் அமைதியா இருக்குது. யார் நீ, இப்ப சொல்றியா இல்லை இந்த இடத்த விட்டு நீ நகல முடியாது, உன்னை விடமாட்டேன் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மிரட்டல் தொனியில பேசும்போது அப்படியே பம்மி போய் அப்படியே அந்த இடத்துல கூனி குறுகி உட்கார்ந்துட்டார் மணிகண்டன். கொஞ்ச நேரத்துக்கு எந்த ஒரு பேச்சும் பேசல, அவருக்கு அவரே புலம்பிக்கிட்டு சிரிக்கிறாரு. தலையை தலையை சாய்ச்சிக்கிட்டு அங்க இருக்கிற எல்லாரையும் பாக்குறாரு. அந்த சாமி சிலை அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே பயந்து பயந்து தலையை கீழே ஓடுறாரு. பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பு வச்சிருக்கிறாரு இல்லையா, ஒரு தடி மாதிரி, அந்த தடிட்டு அப்படியே மணிகண்டன் முகத்தை வந்து அப்படியே தூக்கிட்டு, ஐயனை பாரு, பார்த்தன்னா உனக்கு புரியுதுல்ல எப்படிப்பட்ட ஆளு, இந்த இடத்துல என்ன நடக்கும் தெரியுமா, இப்ப நீ யாருன்னு சொல்லல உன்னை அழிச்சிருவாரு அப்படிங்கும் போது வந்து அப்படியே பதறிக்கிட்டே வந்து என் பேரு கண்ணம்மா அப்படின்னு சொல்லி மணிகண்டன் வாய்னாலேயே சொல்லும் போது எல்லோருமே மிரண்டுட்டாங்க. உடனே அந்த பூசாரி, ஓ பெண் ஆன்மா வந்திருக்குதா, என்ன காரணத்தினால இந்த பாலகனை நீ பிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் இறந்து போய் கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆச்சு, அந்த இடத்துலயே தான் என் ஆன்மா மன நிம்மதி இல்லாம சுத்திக்கிட்டு அலையுது. அந்த இடத்துக்கு இவன் வந்தான், வந்து ஏதோ பதறி அடிச்சு வீட்டுக்குள்ள வந்துட்டான். வந்தவன் என்னையும் பார்த்தான், இவன் கண்களுக்கு நான் தெரியுதேனே அப்படின்னு சொல்லிட்டு தான் இவன் மூலியமா நம்ம வெளியில போகலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன், மற்றபடி நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், என்னை விட்டுருங்க சாமி, இவனை எதுவும் நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கும்போது அந்த பூசாரி என்ன காரணத்தினால பயந்து வந்தான், என்ன சொல்ற நீ அப்படிங்கும்போது வந்து உடனடியாக வந்து அந்த பையனும் பார்த்தான், ஆனா அவன் பயப்படலை, ஆனா இவன் பயந்து போய் வந்துட்டான் அப்படிங்கும்போது உடனடியாக வந்து அப்படியே செல்வமுருகனை மருமகனை பார்க்கிறாரு. முன்னாடி வாப்பா எங்க அப்படிங்கும்போது வந்து நீ என்னதுப்பா பார்த்த அப்படிங்கும்போது, சாமி நான் வந்து இந்த முக்காடு போட்டுட்டு ஒரு ஆள் நின்ன மாதிரி இருந்துச்சு சாமி பார்த்தேன், ஆனா அது மனுஷ மாதிரி தான் இருந்துச்சு, அது யாருன்னு எனக்கு தெரியாது சாமி அப்படிங்கும்போது வந்து ரெண்டு பேரும் போன நேர காலம் தவறாக இருந்திருக்கு, ரெண்டு பேர் கண்களுக்கும் காட்சி கொடுத்துருக்குது, ஆனா இவனுக்கு வந்து அது பாதிப்பை கொடுத்துருக்குது, இவன் எதையோ பார்த்துட்டு தான் வந்திருக்கான், அங்க வந்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு மணிகண்டன் அதட்டி கேட்கும்போது அது என் புருஷனுடைய ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணம்மாவின் ஆன்மா வந்து சொல்லுது. அதாவது வேற ஒன்றும் இல்லை நண்பர்களே, அந்த முக்காடு போட்டுட்டு வந்ததும் ஒரு ஆன்மா தான். வண்டியில ஏறும்போது மணிகண்டனை ஏற்றிட்டு போகும்போது சைடு மிரர்ல பார்த்தாரு இல்லையா, முதல்ல அந்த பாதைக்கு போய் தேடி வேணா போய் பாருன்னு கூட ஐடியா கொடுத்து போனார். அந்த நபரின் ஆன்மா தான். கண்ணம்மாவும் அந்த நபரும் கணவன் மனைவியா இருந்திருக்கிறாங்க. அதாவது வந்து என்ன நடந்திருக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து 20 வருஷமாக வந்து இவங்களுக்கு வந்து குழந்தைகள் இல்லாம இருந்திருக்குதுங்க. கல்யாணம் முடிஞ்சு அந்த பெரிய வீட்டில தான் இவங்க வசிச்சிருக்காங்க. தன்னந்தனியாக தான் புருஷனும் பொண்டாட்டியும் வசிச்சிருக்கிறாங்க. மேற்கொண்டு வந்து அந்த கணவர் வந்து ரொம்ப குடிப்பாராம், குடிச்சிட்டு கொடுமைப்படுத்தக்கூடிய காரணத்தினால ஒரு நாள் யாரும் வீட்டுல இல்லாத நேரம் அந்த கண்ணம்மா அப்படிங்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து மண்ணெண்ணெயை ஊத்திட்டு தீய வச்சுக்கிட்டாங்களாங்க.
அந்த பெண்மணி இறந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டில் வந்து நிம்மதியாக அவருடைய கணவர் வாழவே முடியலையாம். அவர் ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி அங்கும் இங்கும் திரிஞ்சு அலைஞ்சிருக்கிறாரு. அதே வீட்டுக்குள்ள அவரும் வந்து சூசைட் பண்ணி தான் இறந்து போயிட்டாராம். அதனால அந்த ரெண்டு ஆன்மாவும் அங்கதான் சுத்திக்கிட்டு அலையுதாம். ஆனா அந்த கண்ணம்மாவின் ஆன்மா வந்து அந்த கணவருடைய ஆன்மா வந்து வீட்டுக்கிட்டே நெருங்க விடாதான், அந்த வீட்டை சுத்தி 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 வருமா. அப்படிதான் பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் போன இடத்துல வந்து இந்த மணிகண்டன் பார்த்து பதறி போய் என்னடா இங்கிட்டு ஏதோ நிக்குதுன்ட்டு அப்படியே ஓடுனவர் அந்த வீட்டை பார்த்து அங்க ஓடிடலாம்னு நினைக்கும் போது அங்கேயும் ஒரு ஆன்மா இருந்திருக்குது. இப்படித்தான் நண்பர்களே இவர்களுக்கு இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது. மேற்கொண்டு வந்து மன்னிப்பு கேட்டுட்டு நான் இங்கிருந்து போயிருந்தேன், இனிமே இந்த பையனை எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா வந்து வாக்கு கொடுத்துட்டு அங்க இருந்து போயிருக்குது. அந்த கோயில் பூசாரி வந்து அதற்கப்புறம் வந்து விலக்கி வச்சு ரெண்டு பேருக்குமே திருநீர் போட்டு விட்டுருக்குறாங்க, செல்வமுருகனுக்கும் மணிகண்டனுக்கும். ஆனால் செல்வமுருகன் வந்து கொஞ்சம் மனதைரியமாக இருந்த ஒரு காரணத்தினால அவருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இவர் கொஞ்சம் பதறி அடிச்சு போய் அங்கேயும் பார்க்க போய் தான் இவர் ரொம்ப பயந்து போய் அந்த ஆன்மாவால் வந்து பொசஸ் பண்ணப்பட்டு இவ்வளோ தூரம் நடந்திருக்குது. அதற்கப்புறம் அந்த கோயில் பூசாரி எல்லாமே நல்ல முறையில் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் வந்து தாய் மாமாவுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு எல்லோருமே அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாங்க. அதற்கப்புறம் அடிக்கடி வந்து செல்வமுருகனை பார்க்க வரும்போது இந்த மணிகண்டனையும் அவங்க மாமா வந்து எட்டி பார்த்துக்கிடுவாராம். ஆனால் நல்லா தான் இருந்திருக்கிறாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இப்போ வரைக்கும் நல்ல முறையில் தான் லைஃப் போய்கிட்டு இருக்குதாங்க. மேற்கொண்டு வந்து செல்வமுருகனுக்கு வந்து மேரேஜ் ஆயிருச்சாங்க, மணிகண்டனுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க தங்கச்சி வந்து இப்பதான் கெட்டி கொடுத்ததாகவும் சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா செல்வமுருகன் தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம் நண்பர்களே. மேலும் இப்போ வரை நீங்க நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க, நீங்க புது பார்வையாளர்கள் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா தொடர்ச்சியாக 2 நாட்களுக்கு ஒரு முறை நாம் போடக்கூடிய இந்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேருதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் டிஸ்பிளேல மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இப்போ வரைக்கும் கூட அந்த வீடு வந்து ரொம்ப சிதிலம் அடைஞ்சு சேதமாகி புதர் அண்டி போய் அந்த நடபாதையே வந்து பாதையெல்லாம் வந்து புதர் அண்டி போய் தான் கிடக்குதாங்க. இப்பயும் குற்றாலம்லாம் அந்த பாதைக்கு போய் வந்தாங்கன்னா அந்த வீடை பகல் நேரத்தில் பார்ப்பாங்களாம். மேற்கொண்டு வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது எந்த இடம் அப்படிங்கிறத வந்து பர்டிகுலராக வந்து மென்ஷன் பண்ணி நம்மகிட்ட சொல்லலைங்க. மேலும் கரிவலத்தில் இருந்து சரியாக kutralam போகக்கூடிய பாதை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஷார்ட்கட் பாதை மாதிரி சொன்னாங்க. அந்த பாதையில் வந்து அந்த வீடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க நண்பர்களே. ரொம்ப பால் அடைஞ்சு போய் தான் கிடக்குமா. ஏன்னா அந்த இடத்த வந்து மென்ஷன் பண்ணி சொன்னால் எங்களுக்கும் எதுவும் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க மென்ஷன் பண்ணாமல் இந்த மேட்டரை மட்டும் சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் இதே போன்று ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.